அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் கடந்த சில நாட்களாக அறிவித்து வந்த அந்த இடிமழை பகுதி என்பது ஒரு இருபது தேதிக்கு மேலே தென் மாவட்டங்களில் மட்டுமே நீடிக்க ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம கடந்த சில நாட்களாகவே அறிவித்தாச்சு. அதே போல் ஒடிசா கரையோரம் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு உயரழுத்தமும் உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில், அதே போல் வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் குறிப்பாக சொல்லணும்னா ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதிகளில் அப்படின்ற மாதிரி அந்த உயரழுத்த பகுதியானது நிலவி வருகிறது. இதன் காரணமாக தற்பொழுதைய வானிலை அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நேற்றைக்கு எந்தெந்த இடத்துல மழைப்பொழிவு எங்கெங்கே பதிவாகியுள்ளது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். பெரிதளவு மழைப்பொழிவு எங்கேயுமே இல்லை. ஒரு இரு இடங்களில் தென் மாவட்டங்களில் இருக்கலாம், மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் ஒரு இடங்கள் எதிர்பார்க்கப்பட்ட அந்த ஒரு மழைப்பொழிவு தான் அமைந்துள்ளது. அது பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் பகுதிகளில் ஒரு நான்கு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், ஈரோடு தளவாடி பகுதிகளில் இரண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், கன்னியாகுமரியின் பேச்சிப்பாறை ஒன்று புள்ளி நான்கு, ராமநாதபுரத்தின் கமுதி ஆறு புள்ளி நான்கு, பரமக்குடி ஒன்று புள்ளி நான்கு, சிவகங்கை மாவட்டத்தின் இளையாங்குடி பதினேழு மில்லிமீட்டர் அளவிற்கும், நீலகிரியின் கூடலூர் பஜார் மூன்று மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் மூன்று மில்லிமீட்டர், அப்புறம் கோத்தகிரி எஸ்டேட் பார்த்திங்கன்னா இரண்டு மில்லிமீட்டர், அப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தின் கோவில்பட்டி முப்பது மில்லிமீட்டர் அளவிற்கும், எட்டயபுரம் பகுதிகள் மூன்று புள்ளி ஒரு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் சேரன் மகாதேவி இரண்டு millimetre, Virudhunagar WhatsApp two point four millimetre, விருதுநகரின் சிவகாசி ஆர்டிஓ ஆஃபீஸ் இரண்டு மில்லிமீட்டர். இவ்வளோதாங்க மழைப்பொழிவானது. பெரிதளவு மழைப்பொழிவு எங்கேயுமே இருக்காது. தென் மாவட்டங்கள்லேயும் மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இருக்கலாம் அப்படின்றதான் நம்மளுடைய நிலைப்பாடாக இருந்தது. இதே வானிலை எத்தனை நாட்களுக்கு நீடிக்கப் போகிறது? அதாவது இந்த உயரழுத்த பகுதியின் தாக்கத்தின் காரணமாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாலை வேளையில் ஒரு சமவெளி பகுதிகளில் போயிருந்தால் நமக்கு தெரியும், ஒரு மூடுபனி போல் ஒரு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நிலை வந்திருக்கும். குளிர்ச்சியான ஒரு சீதோஷ நிலை ஒரு நள்ளிரவு அதிகாலை வேளையில். பகல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது ஒரு வெப்பம் கடுமையாக உயரப்பெறும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஏன்னா உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று என்பது வந்து பார்த்திங்கன்னா பெரிதளவாக நமக்கு இப்போ வரக்கூடிய காற்று என்பது தெற்கிலிருந்து குமரிமுனையை சுற்றி கொண்டு வரக்கூடிய அவ்வப்போது ஏற்றம் கிடைக்கக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு டெல்டாவின் தெற்கு பகுதிகளில் ஒரு லேசானதாக அப்படின்ற மாதிரி அவ்வப்பொழுது ஒரு மேகமூட்டமோ ஒரு சில இடங்களில் தூறல் துளியோ அப்படின்ற மாதிரி லேசான மழைக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இன்றைக்கான மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு பகுதிகளில் தான், கேரளாவை ஒட்டி அந்த அந்த பகுதிகளில் எங்கேயாவது ஒரு சில இடங்களில் இருக்கலாம். அதே போல் தென் மேற்கு பகுதிகளுக்கு ஒரு நல்ல ஒரு மழை வாய்ப்பு. குறிப்பாக இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் தென்மேற்கு பகுதிகள், அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதிகள், உட்புற பகுதிகளில், ராமநாதபுரத்தை ஒட்டி உள்பகுதிகளில் மேற்கு புறமாக அப்படின்னு வச்சுக்கலாம், விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இப்படி தான் மழைப்பொழிவு இங்கே தான் ஒரு ஒரு சில நாட்களுக்கு இப்படி நீடித்தாலும் ஒரு பெரும்பான்மையான வட உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு மேகமூட்டம் ஒவ்வொரு ஒரு சில இடத்துல சூழ்ந்தாலும் எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு லேசான ஒரு மழைக்கு வாய்ப்பு. மழைப்பொழிவு பெரிதளவு அடுத்த ஒரு சில நாட்களுக்கு மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு கிடையாது.
இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தேழு தேதிக்கு மேலாக வானிலையானது களச்சூழல் மாறும். இருபத்தெட்டு தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களில், அதாவது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு ஒரு மழை வாய்ப்பு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழை ஏற்படும். அது வந்து அடுத்தடுத்த நாட்களில் அந்த வெப்பச்சலன இடிமழையானது பரப்பளவில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மே மே மாதத்தின் முதல் வார பகுதிகளில் ஒரு நல்லதொரு மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழை மீண்டும் வந்து தொடக்கம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா வெப்பமும் புழுக்கமும் அதிகரித்து தான் காணப்படும். அனல் காற்றும் அவ்வப்பொழுது வீசக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கண்டிப்பாக வெப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயதானவர்கள் மற்றும் வெ வெப்பத்தை தாங்கக்கூடிய சக்தி இல்லாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிந்த அளவுக்கு தண்ணீரை அதிகமாக பருந்து ப பருகி கொள்ளுங்கள். வெளியே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையை தவிர்க்க, அதிக தேவையில்லாத ஒரு சூழ்நிலைக்கு வெளியே வர்றதுக்கு நீங்கள் வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கணும். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.